காஞ்சிபுரத்தில் எக்ஸ்ட்ரா ஜீனியஸ் ஸ்ரீ காமாட்சி வித்யாலயாவின் 20வது ஆண்டு விழா மற்றும் 16வது உள் மாவட்ட அளவிலான அபாகஸில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் விழா காஞ்சிபுரம் மடம் தெருவில் உள்ள வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற SBI வட்டார ஆடிட்டர் எஸ் நாராயணன், காமு சுப்புராயன் பள்ளி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தியாகராஜன், சின்ன காஞ்சிபுரம் அன்னிபெசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செயலாளர் சேரன், சின்ன காஞ்சிபுரம் அன்னிபெசன்ட் மெட்ரிக் மழலையர் பள்ளி முதல்வர் ஜானகிராமன், ஸ்ரீ லட்சுமி குளோபல் பள்ளி முதல்வர் காயத்ரி அன்பரசன், ஸ்ரீ லட்சுமி குளோபல் பள்ளி துணை முதல்வர் காமாட்சி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பழைய மாணவர்களின் பெற்றோர்கள் LIC app இந்தியாவை சேர்ந்த தாண்டவ மூர்த்தி, செல்வராணி, ஆயுர்வேதிக் மருத்துவர் டாக்டர் செந்தில் வேல், டாக்டர் பூபதி, மதுசூதனன், நாராயண குரு மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆர் புவனேஸ்வரி மற்றும் பழைய மாணவர்கள் டாக்டர் சௌமியா, மகேஷ், அஸ்வின், ஜீவானந்தம், சுதானந்தம், சாந்தினி ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். ஸ்ரீ காமாட்சி வித்யாலயா 25/4/2004ஆம் ஆண்டு திருமதி கண்ணம்மாள் நாராயணன் அவர்களால் துவக்கப்பட்டு 20ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எக்ஸ்ட்ரா ஜீனியஸ் காமாட்சி வித்யாலயா பள்ளி தாளாளர் பி. பூர்ணிமா மற்றும் குழுவினர் செய்துள்ளனர். ஸ்ரீ காமாட்சி வித்யாலயாவின் பயிற்சி நடைபெறும் இடங்கள்: பெரிய காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை தெருவில் உள்ள ஸ்ரீ ஏகாம்பரபுரம் நடுநிலைப்பள்ளி, கச்சபேஸ்வரர் கோயில் அருகே உள்ள PNR apartment, சின்ன காஞ்சிபுரம் அத்தி வரதர் பெருமாள் கோவில் அருகே உள்ள விஸ்வாதர் அப்பார்ட்மெண்ட், சின்ன காஞ்சிபுரம் திரௌபதி அம்மன் கோயில் அருகில் பிளாட் நம்பர் 9, பல்லவன் நகர் ஸ்ரீ லட்சுமி குளோபல் பள்ளி, வெள்ளகேட் திருப்பதி எஸ்டேட் பாலராஜேஸ்வரி கோயில் அருகில் காமாட்சி நகரிலும் நடைபெறுகிறது.
Sivapriya, Vibilesh, Rithika, Sri Lakshmi global school.
நிறைய ஆப்ஸ்டக்கல்ஸ் இருந்தாலும் நீங்க இருக்கீங்க. So thank you so much. இன்னும் கொஞ்ச நேரம் தான், முடிஞ்ச உடனே we can disperse.
Aditya Murugan, Sri Sarvesh, Chandrasekhar, Nithika, Sippini, little Kanchipuram, Poojesh, Sharmi, Rithika Sri, SLGS, Yakshita, SLGS, Hariharan, Jaivan, Krithik, SLGS, Joshni, Daksh.